வணக்கம். அம்மாவின் இயற்கை மருத்துவ குறிப்புக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி அம்மாவின் இயற்கை மருத்துவ குறிப்பில் வேனல் கட்டி உடையிறதுக்கு என்ன பண்ணணும்னு சொல்கிறேன். மஞ்சளை உரைத்து சோப்பு கலந்து வேனல் கட்டி மீது பூசி வர சீக்கிரம் வேனல் கட்டி உடைந்து சரியாகும். பப்பாளி இலைகளை அரைத்து வேனல் கட்டி மீது பூசி வர வேனல் கட்டி பழுத்து உடைந்துவிடும். ஊமத்தை தண்டை சுட்டு அதன் சாம்பலை விளக்கெண்ணெயில் குழைத்து வேனல் கட்டி மீது பூசினால் கட்டி விரைவில் உடையும். கருஞ்சீரகத்தை வினிகர் விட்டு மைய அரைத்து பூசினால் கட்டி பழுத்து உடையும். எருக்கம்பாலில் மஞ்சளை உரைத்து கட்டி மீது பூசினால் கட்டி பழுத்து உடையும். சப்பாத்தி கள்ளி பூவை மைய அரைத்து பழுக்காத கட்டிகள் மீது பூசினால் சீக்கிரமே பழுத்து உடையும். இந்த குறிப்பெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.